அடுத்து நான் பாவனாவை இன்டர்வியூ பண்ணி மீட் பண்ணது எங்கன்னா தீபாவளின்னு ஒரு படம், எழில் டைரக்ஷனில். அந்த படம் ராயபுரத்தில் ஒரு செட்டு போட்டு எடுத்திருந்தாங்க. ஜெயம் ரவி தான் ஹீரோ, இவர் திருப்பதி பிரதர் லிங்குசாமி தான் பட தயாரிப்பு. அந்த படத்தில் சுசீந்திரன் தான் அசோசியேட். இப்போ இன்டர்வியூ பண்ணும்போது பாவனா அதே தூரம் சொன்னார், சார் இந்த கதை ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக பாவனாவுடைய அந்த வாக்குமூலம் தான் முதல்ல அப்படியே தெரிய ஆரம்பிச்சு. அது என்னென்னா வந்து அங்கே மலையாள சினிமாவில் ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகர் பண்ணது தான் வந்து ஏற்றுக்கவே முடியல. அவர் கடைசி வரைக்கும் கிடையவே கிடையாதுன்ற அளவுக்கு இருந்தார். ஆனால் பா ஒட்டுமொத்தமாக பாவனா, அப்புறம் பாவனாவுடன் இருந்த சில பேருடைய அந்த வாக்குமூலம்லாம் கேட்டு நீதிபதியை ரொம்ப தலைகுனிய ஆரம்பிக்கிறேன் நான். ரேவதி, இன்னும் கேட்டிங்கன்னா மஞ்சு வாரியர், இன்னும் சில நடிகைகள்லாம் வந்து நடிகைகளுக்கு ஒரு சங்கம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு. இது ரொம்ப வலுவான விஷயமா மாறின எதுன்னா, அவங்க ரெண்டு நடிகைகளுடைய பேர் தெரியல, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு ஷாப்பிங் மால் திறந்துக்கு போகும்போது எங்கேருந்தான் ஒரு கூட்டம் வரும்னு தெரியாது வந்து அந்த நேரம் கதி கலங்கி போயிட்டாங்க ரெண்டு இளம் நடிகைகள். போக சொல்ல அவங்க வந்து
முன்னணி நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மறுத்துட்டாங்களா சார்? இல்லை வந்து ஏதாவது அதுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்துச்சா?
இல்லை இல்லை விஜய் கூட ஒரு படம்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த படம் வந்து எனக்கு மீரா ஜாஸ்மின் இதுன்னு நினைக்கிறேன். புதிய இதையெல்லாம் வந்து பாவனா பண்ண வேண்டியதாக. ஆக்சுவலாக மஞ்சு வாரியர் தான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி திடீர்னு வந்து பாவனாவுக்கு ஃபோன் போடுங்க பேசணும் அப்படின்னு. அவங்களுடைய நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. அப்புறம் வேறு ஒரு நபர்கிட்ட தொடர்பு கொண்ட போது இல்லை அவர் அப்போ மஞ்சு வாரியர் லைனில் வந்து என்ன சேச்சி இது மாதிரி கூப்பிட்டுருந்தீங்கன்னா உங்களை அஜித் சார் உங்ககிட்ட பேசணுன்னு பேசி ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போய் எங்கே இருக்கிறீங்க நீங்கள் வாங்க, இன்றைக்கி நாளைக்கு டின்னர் வந்து
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
உங்களுக்கு கிஷோர் நல்லா இருக்கேன்.
தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த கதாநாயகிகள் அப்படின்னு எடுத்தாலே அந்த சீஸ்னலுக்கு சீஸ்னல் கனவு கன்னிகளாக ரசிகர் மனசில் குடியிருப்பாங்க. அந்த வகையில் பாவனா அவர்கள் கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நடிகை. ஸோ அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் நம்ம பேசலாம்னு நினச்சோம். யார் பாவனா? ஏன்னா கேரளாலேருந்து வந்த நடிகை அவங்க. ஸோ எப்படி தமிழ் சினிமாக்குள்ளே வந்தாங்க சார்? எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அவங்களோட லைம்லைட் ஜேர்னி?
நீங்கள் கேரளாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டாக பண்ணியிருந்து அதன் பிறகு ப நடிப்பை நிறுத்திட்டு அதன் பிறகு ஒரு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ப்ளஸ் டூ மாதிரி என்ன படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு படத்தில் நடித்து அதன் அப்புறம் வந்து அங்கே தெரிய ஆரம்பித்தாங்க. இங்கே சித்திரம் பேசுதடி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த சித்திரம் பேசுதடி மிஸ்கினுக்கு முதல் படம். அந்த படத்தினுடைய ஆஃபீஸ் வந்து மேற்கு மாம்பலம் நாய்க்கமார் ஸ்ட்ரீட்னு ஒரு தெருவில் இருந்தது. மேற்கு மாம்பலம் அந்த போஸ்டல் காலனிக்கு அடுத்த தெரு. அந்த நேரம் பாவனா அந்த படத்தில் வந்து மிஸ்கின் மிஸ்கின் கூட வந்து அஜயன் பாலான்னு இப்போ படம் பண்ணுறாரு. அவர் ஒரு நல்ல ரைட்டர். அவர் அவர் அசோசியேட் டைரக்டராகவும் அந்த படத்தில் ஒரு கேரக்டரும் பண்ணியிருப்பார். இவங்க பாவனா எல்லாம் வந்து அந்த அந்த பகுதியில் இருக்க ஒரு டீ கடையில் வந்து சாதாரணமாக சாப்பிடுவாங்க. ஒரு டீ சாப்பிட்டுருப்பாங்க. ஒரு யாரும் மிஸ்கின் கூட யாருன்னே தெரியாது வந்து ரொம்ப சாதாரணமாக. இவர் வந்து அஜயன் பாலா நம்ம நண்பர் அப்படின்னால அங்கே மீட் பண்ணுவோம் அந்த சமயத்தில். அப்போ அறிமுகப்படுத்தும் தான். எனக்கு பெரிய ஆச்சரியம், ஒரு கதாநாயகி ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து ஒரு டீ கடையில் தெரியாததுனால அவனை நான் பார்த்துட்டு போவாங்க எல்லோரும் வந்து, ஒரு பெண்ணு நல்லா க்யூட்டாக அழகாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அறிமுகப்படுத்தினார். சித்திரம் பேசுதடி அந்த படம் வந்தது. வந்து ரிலீஸ் ஆகி ஒரு ரொம்ப கம்மியாக ஒரு முப்பது தேட்டர் தான் ரிலீஸ் ஆச்சு. யாரும் அந்த படத்தை வாங்குற மாதிரி இல்லை. ஒரு பத்திரிகையாளர் காட்சி கூட ஏவிஎம் ப்ரீவியூ தேட்டரில் போட்டாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மீடியா அவ்வளோ இதுவாக இல்லை. அப்போ நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா என்னையா சித்திரம் பேசுதடி, டைரக்டர் பேர் ஏதோ மிஸ்கின்னு, என்ன அந்த இவர் நரேன், இந்த பொண்ணு இதெல்லாம் நடிச்சிருக்காங்க. வழக்கம் போல் ஏதோ ஒரு உப்புமா படமாக தான் இருக்குன்னு போய் உட்காந்து படம் பார்த்திங்கன்னா வேறு ஒரு டோனில் போயிட்டுருக்கு. ஒரு இன்ட்ரோல் பிளாக்காக எல்லாரும் பேச ஆரம்பித்தோம் வந்து ஒரு மாதிரி ஏதோ டைரக்டரை கொண்டு வர படம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து டைரக்டரை தேடி பேச ஆரம்பித்த பிறகு ஒரு பெரிய சந்தோஷமாகிடுச்சு. சந்தோஷமான பிறகு இந்த நேரத்தில் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பூஸ்டப் கிடச்சி. எங்கன்னா ஆஸ்கார் ஃபிலிம்ஸு ரவிச்சந்திரன் தயாரிப்பாளர். அவரை வந்து பொதுவாக வந்து ப்ரெஸ் பீப்புள் சில பேர் மீட் பண்ணுவாங்க. அவர் வெளியே அதிகமாக தெரிய மாட்டார். அப்போ பொதுவாக கேட்பார், சார் என்ன சார் படம் நடந்தது, என்ன படம் நல்லா இருக்குது சார், என்ன இதுவாக இருக்குது. அப்போ பெரிய ப்ரொடக்ஷனில் அப்போது அவங்க தான் சொல்லுமே தசாவதாரம், அன்னியன், இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்தவங்க. ஆனாலும் பெரும் சினிமா தாகம் உள்ளவர் அவர். என்ன இண்டஸ்ட்ரியில் நடக்குது, எந்த டாக், இது மீடியாக்காரங்க கேட்ட கேட்டால் எதுவாருன்னு, சார் சித்திரம் பேசுதுன்னு ஒரு படம் பார்த்தோம், ஆனால் தேட்டரே கிடைக்கல சார், அதை அந்த படம் பிரமாதமாக இருக்குதுங்க அப்படின்னு. அப்படிங்களா சொல்கிறீங்க சார்னாரு. உண்மையாங்கன்னு எனக்கு முன்னாடி ஒரு நாலு ரிப்போர்ட்டர் சொல்லிட்டு போனோடனே ஓகே எல்லோரும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கீங்க சார்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் இதில் சொல்லி ஒரு ஸ்பெஷல் ஷோ போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்த உடனே சூப்பராகிட்டு இவரே அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஸ்க்ரீன்ஸ் ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் அந்த படம் ரீச் ஆனதற்கு அவர் மிக்க மிக முக்கிய காரணம் அவர் தான். அதன் பிறகு மிஸ்கினும் தெரிய பேசப்படுறார். பாவனா தான் வந்து ஒரு யார் இந்த பொண்ணு, ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்குது, ஒரு நடிப்பு முதல் படம் மாதிரியே எனக்கு தெரியல அப்படின்ற அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சார். பாவனாவுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் வர ஆரம்பிக்குது வந்து. குறிப்பாக நான் அதன் பிறகு அப்போ நான் நான் கூட நினச்சேன், ஓ சாதாரணமாக நின்று ஒரு அப்புறம் அப்புறம் இன்டர்வியூலாம் எடுத்தாங்க, அதுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்லாம் வச்சாங்க. அடுத்து நான் பாவனாவை இன்டர்வியூ பண்ணி மீட் பண்ணது எங்கன்னா தீபாவளின்னு ஒரு படம், எழில் டைரக்ஷனில். அந்த படம் ராயபுரத்தில் ஒரு செட்டு போட்டு எடுத்திருந்தாங்க. ஜெயம் ரவி தான் ஹீரோ, இவர் திருப்பதி பிரதர்ஸ் லிங்குசாமி தான் பட தயாரிப்பு.
அந்த படத்தில் சுசீந்திரன் தான் அசோசியேட்டு. இப்போ இன்டர்வியூ பண்ணும்போது பாவனா அதே தூரம் சொன்னார், சார் இந்த கதை ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், ஜெயம் ரவிக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும் என்னை தாண்டி அப்படின்னு ஒரு பிகில்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்து அப்புறமா பேசிட்டு இந்த தரப்பில் இடையில ஸ்ரீகாந்த் கூட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, கிழக்கு கடற்கரை சாலைன்னு. அந்த நேரத்தில் அடிக்கடி மீட் பண்ணுறது, ஸ்ரீகாந்த் மீட் பண்ணுறது, இவங்களை இன்டர்வியூ பண்ணுறது, இப்படி ஆகும்போது பாவனாவுக்கு ஒரு சரியான ஒரு பெரிய ஹீரோக்கள் கிட்ட ஒரு படம் கிடைக்கலையேன்னு ஒரு பெரிய வருத்தம்லாம் இருந்தது. அப்புறமா எனக்கு தெரிஞ்சு அசல் அசல் சமயத்தில் தான் பெரிய சிவாஜி ப்ரொடக்ஷன் ரெண்டு ஹீரோயின், அதில் மீண்டும் சரண் கூட்டணியில் அஜித் நடித்த படம். அது சிவாஜி ப்ரொடக்ஷன் நடித்து தர்றாருன்னா அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தது. நிறைய ப்ரெஸ் மீட்லாம் நடக்கும். அங்கே பேசுனது பாவனா கிட்ட என்னென்னா, ஒரு தமிழ் பொண்ணு மாதிரியே வந்து அவ்வளோ சரளமாக தமிழ் பேசுனது, ஒரு மலையாள வாடை கூட எங்கேயுமே இருக்காது வந்து. ஏன்னா வீட்லேயும் தமிழும் மலையாளமும் பேசுவாங்களாம், மலையாளியாக இருந்தாலும் அதான் காரணம்னு. அப்புறம் அசலுக்கு பிறகு ஒரு பெரிய கேப் விழுந்துடுச்சு. அதன் பிறகு ஒரு பெரிய பரபரப்பு இந்தியா முழுக்க வந்து பாவனா விஷயம் வந்து தெரிய ஆரம்பிச்சு.
அதான் சார், இப்போ குறுக்கீடு மன்னிக்கவும். இந்த நடிகைகள் அப்படின்னு எடுத்தாலே தொடர்ந்து இந்த கிசு கிசுகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். பட் நீங்கள் சொன்ன மாதிரி பாவனாவுடைய பேரில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் நியூஸாகவே கிரியேட் ஆச்சு. அது அவங்களோட பக்கத்து ஸ்டேட்டில் நடந்த அந்த சம்பவம், அதை பற்றி.
ஆமாம், யாருமே எதிர்பார்க்கல. குறிப்பாக பாவனாவுடைய அந்த வாக்கு மூலம்தான் முதல்ல அப்படியே தெரிய ஆரம்பிச்சு. அது என்னென்னா வந்து அங்கே மலையாள சினிமாவில் ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகர் பண்ணது தான் வந்து ஏற்றுக்கவே முடியல. அவர் கடைசி வரைக்கும் கிடையவே கிடையாதுன்ற அளவுக்கு இருந்தார். ஆனால் பா ஒட்டுமொத்தமாக பாவனா, அப்புறம் பாவனாவுடன் இருந்த சில பேருடைய அந்த வாக்குமூலம்லாம் கேட்டு நீதிபதியை ரொம்ப தலைகுனிய ஆரம்பிக்கிறேன் நான். ரொம்ப இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இந்தியாவே உலுக்குச்சு. ஒரு காரில் கொண்டு போய் கிட்டத்தட்ட அங்கே அலகழிக்கப்பட்டு ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஏற்பட்டு, நீங்கள் நடிகைன்னா என்ன வேணாலும் இல்லுக்கிறியா நீங்கள் நடிச்சிடலாமா அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதில் நொந்து அந்த விவரித்த ஒரு விவரணை இருக்குது இல்லைங்களா, தான் எப்படிலாம் வந்து கொண்டு போன, நான் வந்து சினிமாவில் இந்த மாதிரி என்ன காட்சியெல்லாம் நடிச்சிருக்கிறேன், அந்த காட்சியெல்லாம் நடிக்கும்போது ஒரு டைரக்டர் சொல்கிறது சுற்றி நின்று லைட்மேன் அண்ணாக்கெல்லாம் இருப்பாங்க, அப்புறம் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க, அது ஒரு காட்சியாக தான் தெரியும். ஆனால் ஒரு சினிமா அந்த காட்சி எப்படி பார்க்குற ஆடியன்ஸ் எப்படி வந்து ஒரு நிலைக்கு வருவாங்களோ அதை தாண்டி ஒரு பயத்தை எனக்கு கொண்டு வந்தது அந்த சம்பவம் தான். அதை மேற்கொண்டு நான் பேச விரும்பலை, அதுலேருந்து நான் மீள்றதுக்கு பல காலம் ஆகும்னு சொன்னது தான் அது. இல்லை என்னன்னா ஒரு வெக்க வெட்கி தலைகுனிய கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இந்திய சினிமாவில் மலையாள சினிமாவுக்கான ஒரு தனி அடையாளம் ஒன்று உண்டு. இங்கே உலகம் இந்தியா முழுக்க வந்து நடிகன் பின்னால் தான் வந்து எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு கதாசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் வந்து மலையாள சினிமா தான். நானே பார்த்துருக்கேன், எம்டி வாசுதேவ நாயர்னு அவருடைய பேரை போட்டு அதுக்கப்புறம் மம்முட்டி பேரை போடுவாங்க வந்து. அதான் அப்படி ஒரு ஒரு கதாசிரியர் தான் அங்கே முக்கியமான ஒரு விஷயம். சமீபத்தில் கூட ஒரு ரைட்டர் இறந்து போனதுக்கு அரசு விடுமுறையை விட்டாங்கன்னா பார்த்துங்க. அது இது வந்து இலக்கியம் சினிமா இதையெல்லாம் பிரித்து பார்க்காத ஒரு இண்டஸ்ட்ரி வந்து மலையாள சினிமா. இந்த கோவிட் காலத்திலோட அவ்வளோ ஒரு அற்புதமான என்ன நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. இந்த ஓடிடி தளத்தை இந்தியாவிலே அதிகம் பயன்படுத்திக்கிட்டவங்க மலையாள சினிமா தான். எனக்கு தெரிஞ்சு இவர் துல்கர் நடிச்சிருந்தாரா அல்லது ஒரு வீட்டுக்குள்ளேயே செல்ஃபோன்லேயே ஒரு படம் எடுத்திருப்பாங்க.
ஆமாம் சார், ஹோம்னு சொல்லிட்டு ஒரு
பிரமாதமான படங்க வந்து. உங்களுக்கு உலகமே இதுவாக இருக்குது, எங்கள் இண்டஸ்ட்ரியை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் அப்படின்னு வேர்ல்டு முழுக்க இது பண்ணாங்க. அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியில் இப்படிப்பட்ட ஒரு சம்பளம், ஒரு ஒரு சம்பவம், கேவலமான ஒரு சம்பவம்,
சார். இப்போ அந்த சம்பவத்தில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மலையாள சினிமாவுக்கு கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு தனி இடம் இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு நடிகை தாண்டி சக பெண் நம்ம கூட ஒர்க் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட், நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்படி வரும்போது மலையாள இண்டஸ்ட்ரி பாவனா கூட நின்றுச்சா சார்?
அதுதான் ஒரு வேதனையான ஒரு விஷயம். சில பேர் வந்து அதை கண்டுக்காமல் விட்டாங்க. சில நடிகைகள் அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்ச நடிகைகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு சங்கமே, நடிகைகளுக்கான ஒரு சங்கமே வரணும்ட்டு இங்கே இருக்கிற ரேவதி முதல் கொண்டு அதுக்கு வந்து ஒரு பெரிய குரல் கொடுத்தாங்க. அது அப்படியே காணாமலே போயிடுச்சு. என்ன காரணம்னா, திலீப் வந்து ஒரு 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 வலுவான நடிகர், ஒரு செல்வாக்கான நடிகர் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு மறைமுகமாக நேரடியாக ஆதரவு மஞ்சு வாரியர்கிட்ட இருந்து கிடச்சிருக்குது. ஒரு போல்டான ஒரு விஷயம் கிடச்சிருக்குது. ஆனால் பாவனாக்கே என்னென்னா, ஒரு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே வந்து கலங்க அடிச்சிருக்கணுமே, இதே மற்ற ஸ்டேட்டில் நடந்திருந்தால் எப்படி வந்திருக்கும், மீடியா கூட அந்த அளவுக்கு என்னை வந்து இது பண்ணல, அங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்தலை. ஒரு தமிழ்லேயோ ஒரு தெலுங்குலேயோ ஒரு கன்னடத்துலேயோ இப்படி இந்த சவுத் இந்தியாவில் எடுத்துக்கிட்டு இருந்தால் இந்த மீடியா வந்து வேறு விதமாக கொண்டு வந்து அதை இன்னும் முன்னிறுத்தியிருக்கோம், கொண்டு வந்து பேசியிருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் இருந்தது வந்து. ஆனால் பெரிய அளவில் வந்து இல்லை. ஆனால் ரேவதி, இன்னும் கேட்டிங்கன்னா மஞ்சு வாரியர், இன்னும் சில நடிகைகள்லாம் வந்து நடிகைகளுக்கு ஒரு சங்கம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு. இது ரொம்ப வலுவான சம் வலுவான விஷயமா மாறின எதுன்னா, அவங்க ரெண்டு நடிகைகளுடைய பேர் தெரியல, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு ஷாப்பிங் மால் திறந்து போகும்போது எங்கேருந்தான் ஒரு கூட்டம் வரும்னு தெரியாது வந்து. ஒரு ஒரு இளம் தமிழில் கூட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அவங்க ரெண்டு பேர், மறந்துட்டேன் நான் வந்து, அது இன்னும் வீடியோ இருக்குது. அந்த நேரம் கதி கலங்கி போயிட்டாங்க ரெண்டு இளம் நடிகைகள். போக சொல்ல அவங்க வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கூட்டமாக இருந்தது. அப்புறம் சொல்லக்கூடாத இடத்துல தொடக்கூடாத இடத்துலலாம் தொட்டு இது பண்ணி பெரிய பிரச்சனையாகி இதே ரேவதி முதல் கொண்டு வலுவாக அப்போ சொன்னாங்க வந்து, மலையாள இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப மோசமாகிட்டே இருக்கிறது, நடிகைகளை காப்பாற்றணும்னா எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு சங்கம், பாதுகாப்பு கழகம் வேண்டும் அப்படின்ற அளவுக்கு வந்து பலமாக கொடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பாவனா விஷயத்தில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு யாரும் கொடுக்கலையே அப்படின்ற வருத்தம் பாவனாவுக்கு இருந்தது. சமூக ஆர்வலர்கள், ஊடகங்கள் இவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய இங்கே தமிழ்லேயே கூட சில கட்டுரைகள்லாம் வந்து பாவனாவுக்கு ஆதரவாலாம் சொல்லியிருந்தாங்க வந்து. ஏன்னா அவங்கள வந்து உங்களை முதன்மையாக நின்று பார்க்குறேன், நாங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்படி ஒரு கேவலமான நிகழ்ச்சி நடந்திருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய வருத்தமாகவே இருந்தது. சில காலம் பாவனா இதனாலேயே வராமலே கூட இருந்திருந்தாங்க. அப்போ அவங்க இன்டர்வியூ அதுதான் அந்த அந்த வா வாக்குமூலம், அந்த வாக்குமூலத்தை நீதிபதி கேட்டு ரொம்ப இதுவாகிட்டாங்க, உருக்கமாயிட்டாங்க. இதுலேருந்து நான் எப்படி மீள போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு. இவங்க என்னென்னா, பொதுவாக வந்து ஒரு நடிகை அப்படின்னா நீங்கள் வந்து எள்ளுக்கிற மாதிரி கிள்ளுக்கிற மாதிரி நினச்சிடலாம். அவங்களுக்குள்ளே ஒரு மனசு இருக்குது, ஒரு ஈரம் இருக்குது.
நீங்கள் வந்து அப்படி ஒரு அரைகுறையாக ஆடியோட நடிக்கிறாங்க, இல்லை இதுவாக நடிக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் நீ முடிவு பண்ணால் எப்படி வந்து அது ஒரு தப்பான கண்ணோட்டம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இந்த சோஷியல் மீடியா இவ்வளோ பெரிய வளர்ந்த பிறகும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் பார்த்து சர்வசாதாரண இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மேட்டர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க வந்து. அது ஒரு விதத்தில் வந்து அது ஒரு கேவலமாகவும் இருக்குது ஒரு விதத்தில். ரெண்டாவது அதை வந்து பப்ளிசிட்டி தேடிக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய சினிமாவிற்கு ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவும் பாவனா விஷயத்திற்கு ஒரு குரல் கொடுத்துருக்கணும், ஒரு பெரிய போராட்டம் நடத்திருக்கணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அசல் படத்துக்கு அப்புறமா தான் அவங்க இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பிரேக் எடுத்தாங்க. பட் அசலுக்கு முன்னாடி வரைக்கும் பல வெற்றி படங்கள் தமிழ் சினிமாவில் பாவனா நடிச்சது. மேக்ஸிமம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா அந்த லிஸ்ட் எல்லாமே வெற்றி படங்களாக தான் இருந்திருக்கு.
ஆமாம்.
இருந்தாலுமே முன்னணி நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மறுத்துட்டாங்களா சார்? இல்லை வந்து ஏதாவது அதுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்துச்சா?
இல்லை இல்லை விஜய் கூட ஒரு படம்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த படம் வந்து எனக்கு இது மீரா ஜாஸ்மின் இதுன்னு நினைக்கிறேன், புதிய கீதை. புதிய கீதையெல்லாம் வந்து பாவனா பண்ண வேண்டியதாக இருந்தது. டேட்டு சரியாக இதுவாகலை. பார்த்திங்கன்னா மலையாளம் தெலுங்கு நடித்ததுனால இவங்க கேட்ட டேட்டு சரியாகிறதுனால தவறி போயிடுச்சு. அப்புறமா நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அவங்களுக்கு கூட ரஜினி கூட நடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது, கமலஹாசன் கூட நடிக்கணும்னு எல்லாருக்கும் இருக்கும் வந்து. குறிப்பாக பாவனாவுக்கு வந்து மணிரத்னம் இயக்கத்தில் நடிக்கணும்னு நான் ஒரு ரெண்டு இன்டர்வியூ எடுத்து திரும்ப சொன்னது தான், நான் மணி சார் டைரக்ஷனில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை சார் அப்படின்னு. அது எல்லாருக்கும் உண்டு, நார்த்துலேருந்து வரவங்களுக்கும் உண்டு வந்து. நீ இன்றைக்கி இன்றைக்கி அந்த இடத்த வெற்றிமாறன் கூட பிடிச்சிட்டாரு. இன்றைக்கி வரவங்கெல்லாம் வெற்றி டைரக்ஷனில் நடிக்கணும்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னால் நீங்கள் இது மாதிரி இப்போ ஒருவேளை வெற்றிமாறன் டைரக்ஷனில் கூட பாவனா மிக சிறப்பாக நடிக்கக்கூடியது. ஏன்னா அசுரனில் வந்து நம்ம மஞ்சு வாரியரை பார்த்துருந்தோம். அந்த மஞ்சு வாரியரும் பாவனாவும் ஒரு நல்ல தோழிகள் வந்து. அதனால் வந்து திரும்பவும் பாவனாவுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரியாக வெற்றி கூட ஒரு படத்தில் கொடுத்தாலும் கொடுக்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா மிக திறமையான நடிகை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோக்கள் கூட தமிழில் அவங்களுக்கு நடிக்கலையே, நடிக்க வாய்ப்பு வந்து தவற விட்டோம் என்ற ஒரு வருத்தம் இருக்குது.
இப்போ வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, பாவனா திருப்பி நம்ம ஆன் ஸ்க்ரீனில் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. இப்போ அவங்க வந்து சினிமாவை டோட்டலாக தமிழ் சினிமாவை குவிட் பண்ணிட்டாங்களா சார், இல்லை வந்து தொடர்ந்து நடிப்பாங்களா?
இல்லை, அது என்னென்னா தமிழ் சினிமாவில் அந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ் சினிமாவிலேருந்து கூட வாய்ப்புகள்லாம் போச்சுன்னாங்க, கேட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க விட் ம மறுத்ததாவோ அல்லது இது பண்ணிவிட்டு கன்னட சினிமாவிலேருந்து அவங்களுக்கு மறைந்த புனித் ராஜ்குமார்கிட்டேருந்து முதல் குரலாக முதல் ஆதரவாக வந்திருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த சம்பவத்துக்கு பிறகு நிறைய கன்னட படம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் புனித்தை வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, என்னுடைய உடன்பிறவா சகோதரர் அவர் அப்படின்னு சிவராஜ்குமாரே சொல்லியிருந்தார். ஏன்னா ராஜ்குமார் ஃபேமிலி எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதுலேருந்து மீண்டு வா, எனக்கு நீ பெங்களூரில் வந்து தங்கு, குழந்தை கொஞ்ச நாள் பெங்களூர்லேயே இருந்தாங்க. அப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்க அவங்க. அந்த இதுலேருந்து மீண்டு வரதுக்காக எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. நிறைய வாய்ப்புகள் வந்து வந்தது. கதை கேட்டு அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ஒரு ஒரு உடன்பிறவா சகோதரர் மாதிரி இருந்தாங்க அப்படின்னு புனித் மறைவுக்கு ரொம்ப பெரிய அளவில் வந்து வருத்தப்பட்டு இரங்கல் தெரிவித்து நான் ஒரு ரெண்டு வேளை சாப்பிடாமலே இருந்தேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து அதான் பார்த்துருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு நடிகைக்கு எப்படியாப்பட்ட ஒரு கொடுமை நடந்தது. ஏன்னா அவங்களும் ஒரு சினிமா ஃபேமிலி.
அவங்க அப்பா காலத்துலேருந்து பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க கன்னடத்தில் பண்ணியிருக்காங்க, சிவராஜ்குமார் கூட பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ரீஎன்ட்ரியை கொடுத்தது வந்து கன்னட சினிமா தான். கன்னட சினிமா தான். இப்போ
இப்போ பாவனா அவர்கள் வந்து ரீசெண்ட் டைமில் இன்னொரு ஒரு போஸ்ட்டில் தான் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருந்தாங்க. அஜித்தும் பாவனாவும் இருக்கிற அந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது என்ன சார், விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த மீட்டப்பா, இல்லை வந்து விடாமுயற்சி படத்துலேயே பாவனா இருக்காங்களா ஒரு சஸ்பென்ஸா?
இல்லை இல்லை விடாமுயற்சியில் துணிவு துணிவு சமயத்தில் நீங்கள் துணிவு கெட்டப்பில் தான் இருப்பார் வந்து. ஆக்சுவலாக மஞ்சு வாரியர் தான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி திடீர்னு வந்து பாவனாவுக்கு ஃபோன் போடுங்க பேசணும் அப்படின்னு அவங்களுடைய நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. அப்புறம் வேறு ஒரு நபர்கிட்ட தொடர்பு கொண்ட பொழுது இல்லை அவர் அவங்க ஏரியா, அதான் நீங்கள் மலையாள இண்டஸ்ட்ரியில் தான் வந்து இது சென்னையிலையும் தெலுங்குலேயும் பெங்களூர்லேயும் வந்து எது தலைநகரமாக இருக்கோ அங்கே தான் வந்து ஆர்டிஸ்ட்டுங்க இருப்பாங்க. மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. அப்படி விசாரித்தப்போ தான் வந்து இல்லை இங்கே இல்லை அப்படின்போது இல்லையான்னு ஒரு ரெண்டு மூணு தடவை அஜித் கேட்டிருக்காரு. கடைசியில் பார்த்தா சென்னையில் ஷூட்டிங் நடக்கும்போது சென்னையில் தான் இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு படத்தை தமிழில் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தை இயக்கி கொண்டிருப்பவர் பாவனாவுடைய சொந்த அண்ணன். அப்போ மஞ்சு வாரியர் லைனில் வந்து என்ன சேச்சி இது மாதிரி கூப்பிட்டுருந்தீங்கன்னா உங்களை அஜித் சார் உங்ககிட்ட பேசணும்னு பேசி ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போய் எங்கே இருக்கிறீங்க நீங்கள் வாங்க இன்றைக்கி நாளைக்கு டின்னர் வந்து நாம் தான் சாப்பிட லஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி அந்த மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்ற அந்த ஃபோட்டோவை தான் மே ஒன்றாந்தேதி ஒரு விஷ் பண்ணி அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க பாவனா. அது பெரிய வைரல் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வந்து அஜித் கிட்ட இருந்து வந்தது. அதே அசலில் பார்த்த அதே குணம், அதே இது, அதே பண்பு அவர்கிட்ட இருந்து நான் இந்த இதுடைய துணிவு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் பார்த்தேன்னு பாவனா ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாங்க.
நீங்கள் பல நடிகர்கள், அதாவது ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் நிறைய பேர் கம்பேக் கொடுக்குறாங்க. அதில் நம்ம இப்போ எஸ்டிஆர் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த வரிசையில் போக தமிழ் சினிமா வந்து பாவனாக்கு அடுத்த வாய்ப்புகள் கொடுக்குமா சார்? ஏன்னா ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு, ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பாங்களா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை இல்லை நாம் சொன்ன மாதிரி தான் ஒரு பெரிய டைரக்டருக்கு ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஹீரோ படத்தில் நடிக்கிறாங்க, அந்த அந்த கேரக்டர் பேசப்பட்டது அப்படின்னா ஓகே. இப்போ அவங்க அண்ணன் எடுக்கிற படம் கூட ஒரு தமிழ் படம், ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி, பேர் கூட மறந்துட்டேன். இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னென்னா, வளசரவாக்கத்தில் ஒரு பகுதியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது பாவனாவுடைய டச்சப் பாய் ஒருத்தர் மெதுவான குரலில் வந்து, மேடம் ஒரு செலிபிரிட்டி இதே ஏரியாவில் இருக்கார், மத்தியானம் லஞ்சுக்கு உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னு. அப்படியே யாரும் அவர் வந்து உங்கள் பெரிய பரம ரசிகரான், இப்போ இந்த ஷூட்டிங் கூட அவர் வே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார், உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு இது பண்ணியிருக்காருன்னு பேர் யாருன்னு சொல்லிட்டாங்க. அப்படியான ஆச்சரியமாயிட்டு சரி நாளைக்கு வரேன்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு, நான்வெஜ்லாம் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு. அந்த அவர் வீட்டுக்கு ஒரு அடுத்து அவர் மொட்டை மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க ஒரு லஞ்ச் டைமில். பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் முழுக்க வந்து அவ்வளோ நான்வெஜ் ஐட்டம்லாம் இருந்திருக்குதான். பார்த்த மரியாதையாக அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு வந்து, இதை எடுத்து போட்டுங்க மேடம், அதை போட்டுங்க மேடம்னு சொல்லியிருக்காரு வந்து. என்ன காரணம்னா, மேடம் நீங்கள் நடிக்க வந்த புதுசில் நான் வந்து ஷூட்டிங் வேடிக்கை பார்த்தவன் நான், அப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான், ஏதோ ஒரு படம் சொல்லியிருக்காரு வந்து. பார்த்துக்கிட்டு பூந்தமல்லியிலேயே எங்கேயோ நடந்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு பாவனா எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனவன் இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து உங்கள் படம் நடக்குதுன்னு உடனே நான் உங்களுக்கு பெரிய ரசிகை. யாருன்னா யோகி பாபு. இவ- இவங்க ரொம்ப ம மகிழ்ச்சியாகி போய் யோகி பாபு வீடு பக்கத்தில் நடந்திருக்குது அந்த படப்பிடிப்பு. அது ஒரு பெருமையாக கூட யோகி பாபு சொல்லியிருந்தார் வந்து. அதனால் இந்த மாதிரி இன்னும் பாவனுக்கான ரசிகர்கள் இருக்காங்க பாருங்கள். அதனால் ரீஎன்ட்ரி கண்டிப்பாக உண்டு. ஒரு பெரிய ரீஎன்ட்ரியாக இருக்கணும்னா ஒரு பெரிய இயக்குனர் ஒரு பெரிய ஸ்டார் படத்தில் நடித்தாங்கன்னா கண்டிப்பாக உண்டு.
பார்ப்போம் சார். பாவனா மாதிரி ஒரு டேலண்டடான வெர்சடைல் ஆக்ட்ரஸ் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தா தமிழ் சினிமாவுக்கும் நிறைய நல்ல நல்ல படங்கள் அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.